கானங்கள் பாடும் காலை ஆனந்தமே என் ராகம், அர்ப்பணித்தேன் என் ஆருயிரை, வாழ்வை உன் கரங்களில் கையளித்தேன். கானங்கள் பாடும் காலை உன்மடி அமர்ந்து உன்னையே பழித்து உறவென்றாகுமா? உன்மொழி கேட்டு என் வழி வாழ்ந்து உன்னிடம் சேர்க்குமா? உன் பணி தொடர வருகின்றேன், உள்ளத்தை தருகின்றேன், எந்தன் உள்ளத்தை தருகின்றேன். கானங்கள் பாடும் காலை. ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பராக நம்ம இந்த நாளை தொடங்கியிருக்கிறோம். அந்த வாரத்தை அவருடைய அரவணைப்போட அவருடைய பிளெஸ்ஸிங்ஸோடு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அப்படி தானே குட்டீஸ்? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பாடலோட கூட அவரோட மடியில் அமர்ந்திருக்கிறோம். இப்போ நம்ம எல்லாருமே அவர் என்னெல்லாம் சொல்ல போகிறாரு, இந்த வாரத்துக்கு நம்ம எப்படிலாம் இருக்கணுங்கிறத நம்ம எப்படி கற்றுக்க போகிறோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நமக்கு சொல்லி கொடுக்கறதற்கு நம்மளை தூக்கி அவருடைய மடிகளில் நம்மளை அமர வச்சிருக்காரு நம்மளுடைய ஏசப்பா. ஸோ இப்போ அவர் என்னென்ன வார்த்தைகளை நமக்கு சொல்ல போகிறாருங்கிறத நம்ம உணர்ந்து இந்த வாரம் முழுவதும் அவருடைய உடனிருப்போட அவருடைய பிளெஸ்ஸிங்ஸோடு நம்ம என்ன பண்ண போகிறோம், நடக்க போகிறோமா குட்டீஸ்? அதுக்கு முத்தாய்ப்பாக நமக்கு நேற்றைய திருப்பலி வாசகங்கள் அது ரொம்பவே நம்ம லைஃபுக்கு தேவையான வசனங்கள் குட்டீஸ். அப்படி என்ன வசனங்கள் நம்ம பார்த்தோம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நேற்றைய நாளில் முதல் வாசகம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, தந்தையான கடவுள் ஆபிரகாமிடத்தில் சோதோம் கொமோராவை பற்றி பேசியிருப்பாங்க. அந்த நகரத்தின் மேலே ரொம்ப எரிச்சல் பட்டு கோவப்பட்டு நான் அந்த நகரத்தை அழிக்க போகிறேங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனால் அந்த நகரத்தை எப்படியாவது அவருடைய கோப கனல்லேருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஆபிரகாம் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த இடத்துல நீதிமான்களும் இருப்பாங்க, நீதிமான்களின் பொருட்டு நீங்கள் அந்த இடத்த காப்பாற்றுங்க. நீதிமான்கள் ஒரு 50 பேர் இருந்தால் 50 பேரின் பொருட்டு அந்த நகரை நீங்கள் காப்பாற்றணும். ஒரு 40 பேர் இருந்தால் 40 பேரின் பொருட்டு நீங்கள் அந்த சோதோம் கொமோராவை நீங்கள் காப்பாற்றணும்னு ஆபிரகாம் என்ன பண்ணுவாங்க, தந்தையாம் கடவுளிடத்துல ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க குட்டீஸ். தந்தையாம் கடவுளும் கூட அந்த இடத்துல 10 பேர் நீதிமான்கள் இருந்தாலும் கூட அவங்களின் பொருட்டு நான் வந்து என்ன பண்ணுவேன், அந்த நகரத்தை நான் அழிக்க மாட்டேன், நான் பாதுகாப்பேன்னு சொல்லியிருப்பாங்க. இதை நான் பார்க்கும்போது அப்படியே நீங்கள் அடுத்த ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, கடவுள் என்னுடைய குரலுக்கு செவி சாய்த்தார், நான் அவங்களை என்ன பண்ணுவேன், நான் நன்றி சொல்வேங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போது நம்ம கடவுளிடத்துல எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க, நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிறத தாண்டி நம்ம கடவுளிடத்துல மற்றவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுடைய குரலுக்கு செவி சாய்க்கிறதற்கு தேவன் என்ன பண்ணுறாங்க, ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு குட்டீஸ். அதை அப்படியே நம்ம வந்து ரெண்டாவது வாசகத்துக்கு வந்தோம் அப்படின்னா, ரெண்டாம் வாசகத்தில் தந்தையாம் நம்மளுடைய ஏசப்பா என்ன பண்ணியிருக்காங்க, தந்தையாம் கடவுளுடைய வழியிலேயே தன்னுடைய மக்களுக்கு தானே இறங்கி ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளுடைய பாவங்களை மன்னிக்க சொல்லி தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க, தந்தை கடவுள் அனுப்பியிருக்காங்க. இந்த ஏசப்பாவும் கூட நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கும்படியாக என்ன பண்ணியிருக்காங்க, தந்தை கடவுளிடத்துல ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய மூன்றாவது வாசகம், நம்மளுடைய மூன்றாவது வாசகத்தை பார்க்கும்போது, கேளுங்கள் உங்களுக்கு தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர் என்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு கடவுளிடத்துல நமக்கு என்ன வேணுங்கிறத கேட்கணும். அதை கேட்கும்போது நம்ம ஒரு சுயநல எண்ணத்தோடு கேட்குறோமா, இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுடைய நல்லதையும் நம்ம எடுத்து கூறி அவங்களுக்காக மன்றாடி அதை பெற்றுத்தரதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோமா? இந்த மாதிரியாக நம்மளுடைய வேண்டுதல்கள் நம்மளை சார்ந்து மட்டும்தான் இருக்குதா, இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்காகவும் இருக்குதா அப்படிங்கிறத குறித்து தான் குட்டீஸ் நம்மளுடைய பிளெஸ்ஸிங்ஸும் நம்மளுடைய ஆசீர்வாதங்களும் எப்பயுமே அவருடைய கரங்கள்லேருந்து நம்ம கைக்கு வரும். இதை ஏன் நான் இப்படி பேசுகிறேன் அப்படின்னா, மத்தேயு 20:27-28 படியா, உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. கண்டிப்பாக நேற்றைய அந்த 3 வாசகங்களும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மனிதன் தனக்காக வேண்டுறது கிடையாது. அந்த 3 வசனத்துலேயும் நீங்கள் பார்க்கும்போது தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்காக, அவங்களுக்கு நல்லது நடந்துடணும், அவங்களுக்கு எதுவும் கெட்டது நடந்துடக்கூடாது. அப்போது அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், நம்ம ப்ரேயர் பண்ணணும், நம்ம வேண்டி அந்த ஆசீர்வாதத்தை அவங்களுக்கு பெற்றுக் கொடுக்கணுங்கிற ஒரு ஆவல், அந்த ஆவலோடு உருவாக்கப்பட்டதான் நேற்றுக்குரிய 3 வசனங்களும். அப்போது அதை பார்க்கும்போது நம்ம எந்த சூழ்நிலையில் இருக்கிறோம், ஒருவேளை நம்ம பாவம் செஞ்சு நமக்காக யாரோ ஒருத்தவங்க ப்ரேயர் பண்ணுற சூழ்நிலையில் இருக்கிறோமா, இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்காக நம்ம மன்றாடி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்குற சூழ்நிலையில் இருக்கிறோமா? நம்ம கடவுளுடைய வழியில் இருக்கிறோம், கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் அப்படின்னா, அவர் எப்படி தொன்று ஏற்பதற்கு அல்ல தொன்று ஆற்றுவதற்காக வந்தாரோ, நம்மளும் அவருடைய பாதையிலே மற்றவங்களுக்காகங்கிற ஒரு விஷயத்த நம்ம லைஃப்பில் எடுத்து பண்ணணும் குட்டீஸ். அப்படி பண்ணும்போது இறைமகனோட ஆசீர்வாதமும் தந்தை கடவுளுடைய பிளெஸ்ஸிங்ஸும் தூயாவியாரோட உடனிருப்பும் நம்ம லைஃப்பில் எப்பயுமே இருக்கும். ஸோ இந்த ஒரு வாரத்தை நம்ம அப்படி தான் கடக்க போகிறோம். அவருடைய உடனிருப்பு நம்மளுடைய இருதயங்களுக்கு இருக்குது அப்படின்னா நம்மளுடைய செயல்பாடு நமக்கானதாக மட்டும் இருக்காமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுடைய சூழ்நிலையையும் காண்கிற ஒரு கண்களாக இருக்கணும். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, உம் மடியில் அமர்ந்திருக்கிற எங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றியப்பா. இந்த வாரம் முழுவதும் எங்களுடைய கண்கள் சுயநல கண்களாக இல்லாமல் உம்முடைய சித்தத்தின்படி எங்களை சுற்றி இருக்கிறவர்களுடைய சூழ்நிலைகளையும் கருத்தில் கொள்வதற்கான சூழ்நிலையை, ஞானத்தை, அதற்கான இரக்கத்தை எங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும்படியாக எங்களை முழுவதுமாக.